யாரும் மறிக்காம மாடு ஓட்டணும், மறிச்சா அறிவிக்க மாட்டான். முதலாவதாக பரமசிவன் சுரேஷ்குமார் ராஜ்குமார் திருமணம் வட்டம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலய சித்திர திருநாளை முன்னிட்டு நடைபெறவிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தை கொடி அசைத்து துவக்கி வைப்பவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய என்.கே. பெருமாள் அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் போட்டு. இந்த பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 12 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பவருக்கு சித்தோநாயக்கன்பட்டி ஒத்த வீடா, ராமச்சந்திராபுரமா, விளாத்தி குளமா, மாமுனையினார் விளாத்தி குளமா, அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமியுடன் சுத்தி நத்தமா, ஜமீன் கோடாங்கி வட்டியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக பரமசிவன் ராஜ்குமார் சுரேஷ்குமார் சித்தோநாயக்கன்பட்டி ஒத்த வீடு முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு முகில் பிரதர் மாமுனைனாபுரம், முகில் பிரணா மாமுனைனாபுரம்.
அட்வான்ஸா போயிரு.
போட்டு போட்டு போட்டு
வேகத்தை இருக்கு, அட்வான்ஸா போயிரு.
போட்டு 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 போ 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 இழுத்து போட்டு இழுத்து போட்டு இழுத்து போட்டு.
போட்டு ஏன்னா அட்வான்ஸ் வேகத்தடையா இருக்கு.
ஆட்டாங்க. பரமசிவன் ராஜ்குமார் சிவகுமார் சித்தோநாயக்கன்பட்டி ஒத்த வீடா, ராமசுப்பு கார்த்திக் லட்சுமிபுரம், காயத்ரி ஆற்றாங்கரையா, மேல லட்சுமிபுரமா ஆற்றாங்கரையா, எண்ணெய்ப்பட்டி சமுத்திர கனியா, மறவர் கரிசல் குல மயிலா? கடுமையான போராட்டம். மொத்தம் 12 வண்டிகள் நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 12 வண்டிகள், 12 வண்டிகள். வரட்டும். நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 12 12 12 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக முஜின் பிரணாவ் மாமனைனாபுரம் ராசு எம் ராசு விளாத்திகுளம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சுத்தினத்த முத்தா, அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமி புறமா, முத்து துத்தினத்தமா, பரமசிவன் சுரேஷ்குமார் ராஜ்குமார் சித்தோநாயக்கன் பட்டியா, மயில் வீடு இணைந்து சுஜிதா விருதம் பட்டியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முத்து துத்தினத்தா, அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முஜின் பிரணாவ் மாமன் ஐநாபுரம் எம் ராசு விளாத்திகுளம். மூன்றாவது நான்காவது இடத்தை இப்படி போடுவான். கொஞ்சம் போடு, கொஞ்சம் போட்டுக்க, கொஞ்சம் போட்டுக்க. முகிலா ராமச்சந்திராபுரம். கடுமையான போராட்டம். முகிலா ராமச்சந்திராபுரமா பரமசிவன் கே துரைசாமிபுரம் முத்து துத்தினத்தம் முதலாவதாக.
இரண்டாவது மூன்றாவது இரண்டாவதாக முஜின் பிரணாவ் மாமுனைனாபுரம். முதலாவதாக யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்காம மாடு ஓட்டணும், மறிச்சா அறிவிக்க மாட்டான். முதலாவதாக பரமசிவன் சுரேஷ்குமார் ராஜ்குமார் திருமாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முதலாவதாக. அந்த வீடியோ வண்டி மைக் வண்டி ரெண்டு பேரும் முன்னாடி வாங்க, வீடியோ வண்டி ரெண்டு பேரும் வாங்கப்பா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக அனிதா சின்ன கவுண்டர் கே துரை சாமிபுரம் முத்து சுத்தினத்தா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக முஜின் பிரணா மாமுனைனாபுரம் ராசு விளாத்திகுளம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மயில் வீடு சுஜிதா ஆடியோ விருசம்பட்டி. ஐந்தாவதாக பரமசிவன் சுரேஷ்குமார் ராஜ்குமார் திருமுருகன் சித்தவநாயக்கன்பட்டி. நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், இரண்டாவதாக அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் அழகுவள்ளியம்மன் துணை முத்து சுத்தினத்தா. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முஜின் பிரணா மாமுனைனாபுரம் ராசு விளாத்தி உள்ளமா மயில் வீடு சுஜிதா ஆடியோ விருசம்பட்டியா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம். முகிலா ராமச்சந்திராபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி.
கேமராமேன் வர சொல்லுங்கண்ணே.
வீடியோ வண்டி யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்காது, வழக்கறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது, வழக்கறிக்காம மாடு ஓட்டுங்க. அப்படி நார்மலா போட்டு, நார்மலா போட்டு. முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் ராமச்சந்திராபுரம் ராமச்சந்திராபுரம். இரண்டாவதாக அனிதா சின்ன கவுண்டர் கே துரை சாமிபுரம் அழகு வள்ளியம்மன் துணை முத்து ஸ்லோபோ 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 முத்து சுத்தினத்தாம் சுத்தினத்தாம் சுத்தினத்தாம். மூன்றாவதாக முஜின் பிரணா மாமுனைனாபுரம் ராசு விளாத்திகுளம் விளாத்திகுளம் மூன்றாவதாக. நான்காவதாக மயில் வீடு சுஜிதா ஆடியோ விருசம்பட்டி. யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்காம மாடு ஓட்டணும், மறிக்காம மாடு ஓட்டணும், யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க போனா அப்ப கேட்கவே கிடையாது.
வெரைட்டியா அண்ணே, கேமராமேன் வர சொல்லுங்கண்ணே.
கம்பு கட்டுல யாரும் இறங்க கூடாது. முதலாவதாக முகிலா ராமச்சந்திரா அவர்கள். சைக்கிள் ஓடியாராதா, ஓடியாராதா, ஓடியாராத, யாரும் ஓடியாரக்கூடாது, யாரும் ஓடியாரக்கூடாது, யாரும் மறிக்காதா, மறிக்காத, இறங்காதா, அப்படி நிக்கிறேன்.